ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கும்போது உனது கவலைகளை எனது பாதத்தில் நீ சமர்ப்பித்த பின்னர் கவலை எதற்கு? எனது மகிமைகளைக் கண்டு ஏன் இந்த ஏக்கம் உனக்கு? உனது தந்தையும் நானே, தாயும் நானே, உன்னை படைத்ததும் நானே, உன்னை சோதிப்பதும் நானே. உனது சோதனை காலம் முடிந்த பின்னர் நீ யார் என்பதை நீ அறிந்து கொள்வதற்கு நான் தரும் சோதனைகள் தான் நீ படும் வேதனைகள். நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் இரு. அதற்கான பலன்கள் விரைவில் வந்தடையும். உனக்கான நல்ல நேரம் வரும் வரை என் மடியில் அமர்ந்து உன் கர்மாக்களை கழி. நீ தோள் சாய உன் தந்தை நான் இருக்க ஏன் உனக்கு இந்த ஆயாசம்? வா குழந்தாய், வந்து சாய்ந்து கொள். மனசஞ்சலங்களை அகற்றி அமைதிக்கொள். விரைவில் உன் பிரச்சனைகளை தீர்த்து உன்னை மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கடிக்கின்றேன். அதுவரை எனது நாமத்தை ஜபித்து உன் கர்மாக்களை என் துணையோடு கழித்து வா. உனக்கு என்ன துன்பம் நேர்ந்தாலும் உன் உள்ளங்கையில் நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே, கலங்காதே. சீக்கிரமே நல்ல வழி பிறக்கும். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். உனக்கு நல்ல வழிகளை உருவாக்குவேன். இன்றைய தினம் உன் தீராத கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து உன் வாழ்க்கை தீபங்கள் போல ஒளிமயமாகும். இனி ஒரு பொழுதும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். நான் தரும் ஆசீர்வாதங்களை எண்ணிப்பார். உனக்கு சொத்து சுகங்கள் மிக வேகமாக வளரும். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்து உன் வேலையை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன். அகங்காரத்தை என்னுடைய பாதங்களில் சமர்ப்பிப்பதே எனக்கு செய்யும் முற்றும் முழுமையான சேவையாகும். எனக்கு சேவை செய்தும் என்னுடைய புகழை பாடியும் முழு மனத்துடன் என்னை சரணாகதி அடைபவன் என்னுடனே ஐக்கியமாகி விடுகிறான். நான் எனது என்னும் அகங்காரத்தை என்னுடைய பாதங்களில் சமர்ப்பிப்பதே எனக்கு செய்யும் முற்றும் முழுமையான சேவையாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நான் இருக்கிறேன், கலங்காதே, கைவிட மாட்டேன். சாய்பாபாவின் ஆசீர்வாதம் இது. எனது ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு உண்டு. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் அம்மாவாக அரவணைத்து அப்பாவாக நல்லது கெட்டதை அறிவுறுத்தி உன்னை என் கண்ணுக்குள்ளும் மனதிலும் வைத்து பாதுகாப்பேன். ஏன் என்னை விட்டு தள்ளி நிற்கிறாய்? உன் கஷ்டங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். என்னை உன் மனதில் வைத்து பூஜிக்கிறாய், நேசிக்கிறாய், நினைக்கிறாய். அதே நேரத்தில் உன் துன்பங்களை நினைத்து உனக்குள் புலம்பிக் கொண்டு என்னை விட்டு ஒரு அடி தள்ளி நிற்கிறாய். நீ உலகியல் விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடு. ஆனால் நீ செய்கின்ற எல்லா விஷயங்களையும் நான் அறிவேன். சில நேரம் நீ ஏன் இப்படி பேசுகிறாய், நடக்கிறாய் என்பதை கூட உன்னால் உணர முடியவில்லை. உன்னுள் தேவையில்லாத குப்பைகளை நீ தூக்கி கொண்டு நடக்கிறாய். அதனால்தான் உன்னில் இருக்கும் விஷயங்களை கூட உன்னால் உணர முடியவில்லை. நீ செய்வதாக நினைக்கின்ற அனைத்தும் உன் சாயப்பாவாகிய நான் தான் செய்கிறேன். நீ பேசுவதாக நினைக்கும் அனைத்தும் நான் தான் உன்னிடத்திலிருந்து பேசுகிறேன். ஏனென்றால் நீ வெறும் பொம்மலாட்டத்தில் இசைக்கேற்ப ஆடும் பொம்மை. உன் சாயப்பா தான் அதை ஆட்டி வைக்கும் கருவி. அதனால் தான் நீ பயப்பட தேவையில்லை. உன்னை நல்ல வழியில் வழிநடத்தி செல்வேன். உன் அம்மாவாக அரவணைத்து அப்பாவாக நல்லதை கெட்டதை நான் உனக்கு கற்றுத் தருவேன். உன்னை பார்த்துவிட்டு போகலாம் என்று உன் வாசலுக்கு கூடிய விரைவில் வருவேன். என்னை அடையாளம் கண்டுபிடி.
உன்னுடைய பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. உன்னை பாதுகாத்து கரை சேர்ப்பது எனது பொறுப்பு. தன்னம்பிக்கை இழந்து விடாதே. நீ செய்த பாவங்கள் அனைத்தும் நான் அறிவேன். இப்பிறவியில் நீ எப்படி செயல்படுவாய், இனி வரும் பிறவியில் எப்படி இருப்பாய் என்பதை நான் அறிவேன். நீ படும் வேதனையை பார்க்க முடியாமல் கவலைப்படுகிறேன். உன்னை பாதுகாக்க உன் கூடவே நிழலாக இருக்கிறேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை நான் தேற்றுகிறேன். மனதை தேற்றிக்கொள். கர்மத்தின் தீவிரத்தை இதுவரை அனுமதித்தேன். இனி அது நடக்காது, நடக்கவும் விடமாட்டேன். நீ சந்தோஷமாக இரு, துக்கத்தை விடு. எது வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். அப்பா நான் இருக்கிறேன், கலங்காதே. நான் உன்னை கைவிட மாட்டேன். நீ சந்தோஷமாக இரு. அன்புடனும் ஆசையுடனும் எல்லோரையும் பாதுகாப்பேன். என்றும் என் பக்தனுக்கு நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையை தருகிறேன். எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்று சில காலம் இருக்கும். அந்த காலத்தில் அதனை பொறுமையாக அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதற்காக நீ பதற்றப்படாதே, பயப்படாதே, புலம்பாதே. அனைத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். விரைவில் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொடுவாய். குழந்தையே, எல்லா ஆபத்துகளிலிருந்தும் துயரங்களிலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இது என் பிள்ளைக்கு நான் கொடுக்கும் வாக்குறுதி. நீ தனியாக நடப்பதாக நினைக்கிறாயா? நான் உன்னுடன் தான் நடந்து வருகிறேன். எப்பொழுதும் உன்னுடன் தான் இருப்பேன். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உன்னை பாதுகாப்பது என்னுடைய கடமை. அதனால் கலங்காதே, கவலை வேண்டாம். நான் எந்த தீங்கையும் உனக்கு நேரிட விட மாட்டேன். நம்பிக்கையோடு பொன்னான வாழ்க்கை ஆரம்பமாக போகும் இந்த நல்ல நாளுக்காக காத்திரு. அது மிக விரைவில் என் ஆசீர்வாதத்துடன் உன்னிடம் வரும். வரும் காலமெல்லாம் மகிழ்ச்சி என்னும் சத்தம் உன் மனதில் ஒலித்து கொண்டே இருக்கும். உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும். இனி உன் வாழ்வில் இதே ஆனந்த உணர்வுடன்
நீ கேட்ட வரத்தை தருவதற்கான நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையை மாற்றப்போகும் வாக்கு இது. கேள், தவிர்த்துவிட்டு செல்லாதே. இந்த அப்பாவின் சத்திய வாக்கை நீ கேட்டுவிடு. நீ ராஜ வாழ்க்கை வாழப்போகின்றாய். உனக்கான ராஜ வாழ்க்கை ஆரம்பமாகிவிட்டது. மகிழ்ச்சி கொள்ளப் போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் துயரம் என்பதே இருக்காது. ஏனென்றால் நீ நினைத்தும் அனைத்துமே நடக்கப் போகிறது. ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்துமே முடிந்துவிட்டது. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்குமே ஒரு அர்த்தம் உண்டு என்பதை நீ மறந்து விடாதே. அதில் உனக்கு வெற்றி மட்டுமே இருக்கும் என்பதையும் நீ உணர்ந்து கொள். உன் ராஜ வாழ்க்கையை வாழ, நீ சந்தோஷமாக அனுபவிக்க எல்லாவற்றையுமே நீ உன்னோடு வைத்துக்கொள்ள இந்த அப்பாவின் வாக்கை நீ கேட்டுவிடு. என் அப்பாவின் வாக்கு எனக்கு நிச்சயம் பலிக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ கேட்டால் நான் சொல்வது எல்லாமே உனக்கு நடக்கும். இது என் மீது சத்தியம். உன் நியாயமான ஆசைகள் நிறைவேற தடையாக இருந்த பல விசைகளை எல்லாம், பல வினைகளை எல்லாம் நீ அனுபவித்து முடித்து விட்டாய்.
தொடர்ந்து நீ செய்யும் பிரார்த்தனையாலும் நேர்மறை எண்ணத்தாலும் உன் மனதில் நீ நல்லதையே நினைத்து கொண்டிருப்பதாலும் நீ நல்லதையே மற்றவர்களுக்கு செய்து கொண்டிருப்பதாலும் உன் வாழ்க்கையை சரியான பாதைக்கு நீ அழைத்து வந்திருக்கின்றாய். உன்னுடைய நல் முயற்சிகள் நல்ல பலனை உனக்கு அளிக்கப் போகின்றது. உன்னுடைய நியாயமான ஆசைகள் நிறைவேறப் போகின்றது. தூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகின்றது. உன் வாழ்வில் இனி நல்லதே நடக்கப் போகின்றது. நான் உனக்குள் இருந்து என்ன என்ன செய்ய வேண்டுமோ அவற்றையெல்லாம் செய்து கொண்டிருக்கின்றேன். அதற்கான நல்ல வழியையும் நான் உனக்கு அமைத்து தந்திருக்கின்றேன். அதன் வழியே நீ போனால் உன் கோரிக்கை எதுவோ, நீ கேட்ட வரம் எதுவோ அது உனக்கு நிச்சயம் பலிக்கும். உன் கோரிக்கைகளை நீ அடைய நான் உனக்கு துணையாக இருப்பேன். சிலர் உன் வாழ்க்கையில் முந்திக் கொண்டு செல்லலாம். அதை கண்டு கவலையோ வெறுப்போ நீ பட வேண்டாம். நீ நிதானமாக முன்னேறினாலும் நிலையாக இருக்கப் போகின்றாய். அதை நீ மனதில் வைத்துக்கொள். நாம் கீழேயே இருக்கின்றோமே, நாம் எப்போது மேலே செல்லப் போகிறோம் வாழ்க்கையில் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினாலும் நீ நிலையாக இருக்கப் போகின்றாய். உன் முன்னேற்றத்தை யாராலும் தட்டி பறிக்க முடியாது. அது ஒன்றாக இருக்கப் போகிறது, உனக்கானதாக இருக்கப் போகிறது. நல்ல எண்ணம் நிச்சயமாக உனக்கு இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும். என்னுடைய நாமத்தை சொல்லிவிடு. ஓம் என்று ஆரம்பித்து என்னுடைய நாமத்தை நீ சொல்ல ஆரம்பித்தால் போதும், உன் வாழ்க்கை ஓஹோ என்று இருக்க நான் பொறுப்பு. நாம் எப்போதும் நம்முடைய முகத்தை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். உள்ளத்தில் மகிழ்ச்சி இல்லாவிட்டாலும் வெளி தோற்றத்தில் புன்னகைத்துடன் பழகிக்கொள்ளுங்கள். அது காலப்போக்கில் உண்மையாகவே உங்கள் உள்ளத்திலும் மகிழ்வை உண்டாக்கிவிடும். ரசனை என்பது அவரவர் விருப்பு வெறுப்பை பொறுத்தது. மற்றவர்களுக்கு பிடித்தது நமக்கும் பிடித்ததாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை அல்லவா? நமக்கு பிடித்ததை பிறர் மேல் திணிப்பதும் தேவையற்றது. நம்முடைய வாழ்க்கையில் வெட்கப்படக்கூடாத 4 விஷயங்கள்: பழைய உடை, ஏழை நண்பர்கள், எளிமையான வாழ்க்கை, வயதான அப்பா அம்மா. இவற்றை பார்த்து நாம் வெட்கப்படக்கூடாத விஷயங்கள்தான் இது. ஓடினால் பல வழிகள் உண்டு, துரத்திச் சென்றால் ஒரே ஒரு வழிதான். உணர்ந்து கொள். பின்னால் தான் ஓட வேண்டும், துரத்திச் செல்லாமல் ஓடுபவராக இருக்க வேண்டும். யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் மட்டுமல்ல, யோசித்து எடுத்த முடிவுகளும் யோசிக்க வைத்து கொண்டுதான் இருக்கும் நம்மை. எதை பற்றியும் அதிகம் யோசிக்காதே. எத்தனை முறை ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றாமல் அவரவர் பலன் அவரவர் அனுபவிப்பார் என்று விட்டுவிடு.
நேர்மைக்கு என்றுமே மரணம் கிடையாது. அதையும் நீ ஞாபகம் வைத்துக்கொள். நாம் வாழும் வாழ்வு ஒவ்வொரு நொடியுமே தனி சிறப்பு வாய்ந்தது. வார்த்தைகளின் வடிவங்கள் ஒருவர் பொருள் அறிந்து கூறினாலும் பொருள் அறியாமல் கூறினாலும் எந்த வார்த்தை எதை சுட்டுகிறதோ அது நடந்தே தீரும். தீ சுடுவது போலவும் மலர்கள் நறுமணத்தை தருவது போலவும் வார்த்தைகள் சுடும். மனமானது வீசிக்கொண்டே இருக்கும். இகழும் வார்த்தைகள் தன்னம்பிக்கையை கொடுக்கலாம். இனமற்ற வார்த்தைகள் விரிசலை கூட ஏற்படுத்தலாம். கவனமற்ற வார்த்தைகள் காயத்தை ஏற்படுத்தலாம். கசப்பான வார்த்தைகள் விஷத்தை கூட நமக்கு பாய்ச்சலாம். கடுமையான வார்த்தைகள் மனமுடையச் செய்யலாம். காரமான வார்த்தைகள் பகையை வளரச் செய்யலாம். கூறிய வார்த்தைகள் நெஞ்சை பிளக்கச் செய்யலாம். போலியான வார்த்தைகள் தற்கொலையை தூண்டலாம். சுடுகின்ற வார்த்தைகள் எரிச்சலை ஏற்படுத்தலாம். புறங்கூறும் வார்த்தைகள் மன அழுத்தத்தை கொடுக்கலாம். வன்மையான வார்த்தைகள் கோபத்தை விதைக்கலாம். வஞ்சனை வார்த்தைகள் வாழ்வையே கெடுத்துவிடும். வார்த்தைகளானது ஆழ்மனதின் விதைகள். எண்ணங்கள், செயல்கள், கனிகள். சுடு சொல்லால் சுருங்கி போகும் முகம், கடுஞ்சொல்லால் கருதி போகும் இதயம். திரும்ப பெற முடியாதவை என்று மூன்று இருக்கிறது. அவையானது தொடுக்கப்பட்ட அம்பு திரும்பி வராது. கழிக்கப்பட்ட காலம் அதுவும் திரும்பி வராது. விடுக்கப்பட்ட சொற்கள் அதுவும் திரும்ப வராது. எனவே வார்த்தைகளை நாம் மிகவும் கவனமாக கையாள வேண்டும். நல்லதையே கொடுப்போம், நல்லதையே பேசுவோம், நல்லதையே நாம் பெறுவோம். நாம் எதை கொடுக்கின்றோமோ அதைதான் பிறகு திரும்ப பெறுவோம். அதனால் நல்லதையே நாம் கொடுத்தால் நல்லதுதானே நமக்கு திரும்ப வரும். பொறுமையை கையாளுங்கள், நம்பிக்கையை அதிகப்படுத்துங்கள். என் மீது பொறுமையும் நம்பிக்கையும் மட்டும் உன்னிடத்தில் இருந்து விட்டால் போதும். உன்னை மிஞ்சிக் கொள்ள யாருமே இந்த உலகில் இருக்க மாட்டார்கள். உன்னுடைய ஆற்றலானது தனித்துவமிக்கது. அந்த ஆற்றலை நீதான் பொறுமையாக கையாள வேண்டும். என் மீது நம்பிக்கை வைத்து ஒவ்வொரு செயலையுமே நீ செய்ய வேண்டும். ஒவ்வொரு செயலுக்குமே எதிர்வினை என்று உண்டு. வினை விதைத்தவன் வினையை மட்டும்தான் அறுப்பான். நாம் நல்வினையை செய்தால் நல்வினைதானே நமக்கு அறுபடும். அதனால் நல்வினையை நாம் செய்வோம், நல்லதை செய்வோம், நல்லதை பார்ப்போம், நல்லதையே கேட்போம். தீயது நடக்கும் இடத்தில் நமக்கு அங்கு வேலை இல்லை என்று ஒதுங்கி நிற்போம். நல்லது நடந்தால் நமக்கும் நல்லதுதானே, நம் வாழ்வுக்கும் நல்லதுதானே. எல்லோரிடத்திலும் அன்பை மட்டுமே செலுத்தி வாருங்கள். அன்பானது மிக பெரிய பொக்கிஷம். நான் என்னை தேடி வரும் பக்தர்களிடம் என்னுடைய முழு அன்பையுமே கொடுத்து அவர்களை தன்பால் ஈர்த்து வைத்திருக்கின்றேன்.
என்னுடைய பக்தர்கள் எல்லாம் என்னுடைய அன்பு என்ற கயிறுக்குள் இழுக்க கட்டி வைத்திருக்கின்றேன். அவர்களால் அறுபட முடியாத அளவிற்கு என்னுடைய அன்பு அவர்களை கட்டி வைத்திருக்கின்றது. நீங்களும் பிறரிடம் அன்பு செலுத்துங்கள், நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். நாம் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்குமே உயிர் இருக்கிறது. அதனால் பார்த்து யோசித்து பொறுமையாக பேசுங்கள். தவறாக வார்த்தை விட்டால் போதும், அதுவே பழுத்துவிடும். உடனே என்னுடைய நாமத்தை சொல்லிவிடு, அதுவும் தீர்ந்துவிடும். இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது கை நழுவி போனது அல்லவா? கண் முன்னே இருந்தது காணாமல் போனதல்லவா? இது போன்ற சூழ்நிலைகள் உனக்கு முடிவுக்கு வரப்போகின்றது. உன் வாழ்வில் ஒரு புதிய மாற்றம் வரப்போகின்றது. எது உனக்கு ராசி இல்லாத தினம் என்று மனதுக்குள் நினைத்தாயோ அந்த ராசியான தினமாக அது மாறப்போகிறது. ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் செயல்பட ஆரம்பித்து விட்டன. சில விஷயங்கள் உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. ஏனென்றால் உனக்கு துணையாகத்தான் உன் அப்பா நான் இருக்கின்றேனே. நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. எப்போதும் முன்னோக்கியே நடக்க பழகு. இப்பொழுது இருக்கும் உன் மனநிலையை குறித்து சிறிதும் அஞ்சாதே, அதிருப்தியும் அடையாதே. லட்சியத்தை அடைந்தே தீருவன் என்று உன் உள்ளத்தில் உறுதியை நீ உண்டாக்கிக்கொள். நீ செய்யும் செயல்களில் ஈடுபாடும் அந்த செயல் உனக்கு எவ்வளவு முக்கியமானது என்ற உணர்வும் இல்லையே நீ செய்வதெல்லாம் நேரத்தையும் வாழ்க்கையும் வீணடிப்பது மட்டுமே. எல்லாம் திரும்பி போனால் திரும்ப வராது. எதிலும் வெற்றி பெற இயலாது. நீ செய்யும் காரியத்தால் வாழ்க்கையில் ஏதோ ஒன்று சரியாகவோ தவறாகவோ நடந்தால் அதற்கு காரணம் எது என்பதை நீ முதலில் ஆராய்ந்து பார். அதை நீ திருத்திக்கொள். வாழ்க்கையின் சிறு விஷயங்களிலும் முழு ஈடுபாட்டுடன் இருந்தீர்கள் என்றால் அதில் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். ஒரு புல் வளர்வதற்கு சிரமப்படுவதில்லை. உடலில் உள்ள இரத்தமும் மற்றும் வெள்ளை அணுக்கள் உடல் முழுவதும் சுற்றி கொண்டிருப்பதற்கு அது சிரமப்படுவதில்லையே. பூக்கள் மலர்வதற்கு சிரமப்படுவதில்லையே. ஏனென்றால் அப்படித்தான் அவை வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. படைப்பின் மகத்துவமே அதுதான். ஒவ்வொரு நொடியும் கஷ்டமான முயற்சிகளால் தான் படைப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் அவையெல்லாம் உனக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லையே. நீ படும் துயரங்களும் சிரமங்களும் தான் உனக்கு பெரிதாக தெரிகின்றது இப்பொழுது. இந்த உலகில் சிரமப்படாமல் எதுவுமே சாத்தியமாகாது. உன் கைக்கும் அது கிடைக்காது. சிரமப்பட்டுத்தான் ஆக வேண்டும். முயற்சி செய்து பார், நிச்சயம் கிடைக்கும். முதலில் எதுவும் சிரமமில்லை என்று நம்பு. நீ சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன் மனதுதான்.
சிரமம் என்பதை நாம் கடந்தால்தான் லட்சியத்தை நம்மால் அடைய முடியும். மாபெரும் படைப்புகளை உருவாக்க நல்ல உணர்வுகளும் அபரிமிதமான மகிழ்ச்சியான மனநிலையும் மட்டும் இருந்தால் போதும். அதை உனக்குள்ளே நீ வளர்த்துக்கொள். உனக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நான் என்றுமே உனக்கு துணையாக மட்டுமே இருப்பேன். நம்பிக்கையோடு உன்னுடைய கடமை எது என்று உனக்கு தோன்றுகிறதோ அந்த கடமையை நீ தவறாமல் செய்து கொண்டு வா. அந்த கடமையிலிருந்து நீ பின்வாங்காதே. ஏனென்றால் அது உனக்கென்று படைக்கப்பட்ட கடமைகள். உன் கடமையை நீதான் செய்ய வேண்டும். அதை யாருக்கும் விட்டு கொடுத்து விடாதே. அதிலிருந்து உன் கர்மாக்கள் கழிய போகின்றது. வாழ்க்கையில் நீ சாதனை படைக்கத்தான் நீ பிறந்திருக்கின்றாய். அதை முதலில் நீ நம்ப வேண்டும். அதன்படியே நீ முயற்சி செய்ய வேண்டும். நாம் கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் என்ற தன்னம்பிக்கை, நம்பிக்கை, பொறுமை எல்லாமே உனக்குள்ளே வேண்டும். ஆகவே அனைத்தையும் சமநிலையில் நீ ஏற்க உன்னுடைய மனதை நீ தயார் நிலையில் வைத்துக்கொள். எத்தனையோ முறை முயற்சி செய்துவிட்டேன், அது என் கைக்கு கிடைக்கவில்லை. எத்தனையோ முறை அது என் கை நழுவி போய்விட்டது. என் கண் முன்னே கைக்கு எட்ட தூரத்தில் இருந்தாலும் அது என் கைக்கு கிடைக்கவில்லை என்ற பல சூழ்நிலைகளில் நீ தவறான முடிவுகளை எல்லாம் எடுத்து வந்தாய். இனி அது நடக்காது. இதுவரை உனக்கு கைக்கு எட்டியது, கை நழுவி போனது எல்லாம், உன் கண் முன்னே இருந்தது, காணாமல் போனது எல்லாம் இப்போது உன் கைக்கு வரப்போகிறது. உன் கைக்கு எட்டப்போகிறது. எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. உன் வாழ்வில் பல நல்ல நல்ல மாற்றங்கள், புதிய புதிய மாற்றங்கள் எல்லாம் வரப்போகிறது. உனக்கு ராசி இல்லாதது என நினைத்த ஒன்று இப்போது அதுவே உனக்கு ராசியாகி எல்லாவற்றையுமே உனக்கு ஜெயித்து தரப்போகிறது. ஏற்கனவே நான் சொன்னபடி உனக்கான நல்வினைகள் எல்லாம் செயல்பட ஆரம்பித்து விட்டன. சில விஷயங்கள் உனக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாலும் உன் முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது. ஏனென்றால் அந்த முட்டுக்கட்டைகளையெல்லாம் உன்னுடைய அப்பா நான் அதை தடுத்து எறிந்து விட்டேன், தகர்த்தெறிந்து விட்டேன். நீ கவலையின்றி சந்தோஷமாக எல்லாவற்றையுமே செய்து கொண்டு முன்னோக்கி சென்று கொண்டே இரு. உனக்கு வெற்றி என்ற கிரீடத்தை நான் சூட்டி மகிழ்கின்றேன். நிச்சயம் அதை நீயும் பெற்று ஆனந்த கண்ணீர் வடிக்கப் போகின்றாய். உனக்கானதை நான் எடுத்து வைத்து விட்டேன். அது உன்னிடத்தில் சேரும் நாளையும் நான் குறித்து விட்டேன். சந்தோஷமாகவே அதை நீ பெற்றுக்கொள். இழந்த உன் மதிப்பை மீண்டும் பெறப்போகின்றாய். என்னுடைய துணை உனக்கு உண்டு. அதை நீ மறந்து விடாதே. நீ மீண்டு எழும் நாள் அற்புதமான காலமாக இருக்கப் போகிறது. நாம் கடவுளை வணங்கும் போது நம் கண்களில் இருந்து கண்ணீர் வந்தால் என்ன பொருள் தெரியுமா? இதுதான் தெய்வீக ரகசியம். இந்த தெய்வீக ரகசியத்தை நாம் தெரிந்து கொண்டால் நம் மனம் சாந்தியடையும். பெரும்பாலும் நம் மனம் மனசோர்வு அடைந்தோ அல்லது அமைதியற்ற நிலையில் இருக்கும்போது நாம் கடவுளை நினைவில் கொள்கின்றோம் இல்லையா? அல்லது கோவிலுக்கு செல்ல நாம் முயற்சிக்கின்றோம். கடவுளை வணங்கும் போதோ அல்லது கோயிலுக்கு செல்லும் போதோ ஒரு விதமான மன அமைதியை நாம் உணர்கின்றோம்.
அதனால்தான் சிலர் பெரும்பாலும் கோவிலுக்கு செல்ல விரும்புகிறார்கள். மனம் சோர்வடையும் போது, கலக்கமாக இருக்கும் போது கோவிலுக்கு சென்று மனதை அமைதிப்படுத்துகின்றார்கள். உங்களுக்கு பிடித்த கடவுளை நீங்கள் வணங்கும் போது எப்போதாவது உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வரும். இதனுடைய பொருள் என்ன என்பது உனக்கு தெரியுமா? தெரிந்து கொள்ளலாம், அறிந்து கொள்ளுங்கள். கடவுளின் வழிபாட்டும் போது கண்களில் இருந்து கண்ணீர் வந்தால் கடவுளின் தெய்வீக சக்தி ஏதோ ஒரு குறிப்பை நமக்கு உணர்த்துகிறது என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கடவுள் உங்களுக்கு ஒன்று குறிப்பை கொடுக்கிறார் என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். நீங்கள் அவற்றை புரிந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நீங்கிவிடும் என்றும் உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாகவும் அர்த்தமாகும். இதுதான் கடவுள் உங்களுக்கு முழு ஆசியையும் கொடுப்பதாகவே அர்த்தமாக கொள்கிறது. கடவுளின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைத்துவிட்டால், உங்கள் வேண்டுதல் அவர்கள் செவிகளில் கேட்டுவிட்டால், உங்களுடைய வேண்டுதலுக்கு பலனை நிச்சயம் அவர் தருவார் என்பதற்கான அறிகுறியாக உன் கண்களில் இருந்து அவரே அந்த கண்ணீரை வரவைக்கின்றார். தீபாராதனை காட்டும் போதோ அல்லது கடவுளின் உருவத்தை பார்க்கும் போதோ உனக்கே தெரியாமல் உன்னை அறியாமல் கண்களை திறந்திருக்கும் போதோ அல்லது கண்ணை மூடிக்கொண்டிருக்கும் போதோ உன் கண்களிலிருந்து தண்ணீர் வருகிறது என்றால் நீ வந்ததை அவர் ஏற்றுக்கொண்டார் என்று அர்த்தம். உன்னை பார்ப்பதற்காகவே அவர் வெகு நாட்களாக காத்திருந்தார். உனக்கான பதிலை சொல்வதற்காகத்தான் அவர் காத்திருந்தார் என்றும் உனக்கு ஆசி வழங்கவே அவர் காத்திருந்தார் என்றும் அர்த்தமாகும். உங்கள் கண்ணீரிலிருந்து கண்ணீர் வந்தால் உங்கள் வழிபாடு மிகவும் வெற்றிகரமாக முடிந்துவிடும் என்று அர்த்தம். நீ எதை வேண்டி செல்கின்றாயோ அது நிச்சயம் வெற்றியில் முடியும். இப்போது உங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி உங்கள் ஆசைகள் நிறைவேறும் என்றும் கடவுள் உங்களுக்கு ஆசீர்வதிப்பதற்காக ஒரு சின்ன அறிகுறியாக உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் மலை மலையாக வரும். ஒரு சொட்டு கண்ணீர் வந்தாலும் அதற்கான அறிகுறிதான் அது. கவலைப்படாதீர்கள். கடவுள் எப்பொழுதும் நம் கூடவே இருப்பதற்கு ஒரு சின்ன எளிய பரிகாரம். எப்பொழுதெல்லாம் உங்கள் மனம் பாரமாக இருக்கின்றதோ, உங்கள் பிரச்சனையை தீர்க்க முடியாதது என்று நினைக்கிறீர்களோ, உங்கள் குழப்பங்கள் அதிகமாக இருக்கின்றதோ, அப்பொழுதெல்லாம் உங்கள் விருப்பமான கோவிலுக்கு சென்று அந்த பகவானை நினைத்து ஒரே ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு அவருக்கு முன்னால் மண்டியிட்டு கையேந்தி நில்லுங்கள். நீங்கள் அந்த தெய்வீகத்தை உணர்ந்து கொண்டால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் நீங்கிவிடும் என்றும் உங்கள் வேண்டுதலை கடவுள் ஏற்றுக்கொண்டதாகவும் அர்த்தமாகும். உங்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தால் உங்கள் வழிபாடு நிச்சயம் வெற்றியில் முடியும். தெய்வீக தன்மையுடன் உங்கள் வீட்டை வந்து அடைந்து அதற்கான முயற்சியை செய்யுங்கள். இது நீ செய்யும் ஒவ்வொரு செயலிலும் ஓம் சரவண பவ என்ற மந்திரம் எப்பொழுதும் ஒலித்து கொண்டு இருக்கட்டும். என்னுடைய அருளும் ஆசையும் எப்போதும் உனக்கு துணை இருக்கும். உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக நடக்கின்றதே, என்ன செய்வது என்று நீ யோசிக்காதே. அனைத்தும் மாறப்போகின்றது. நீ எதிலும் நிதானமாக யோசித்து செயல்பட்டாயானால் நிச்சயம் அனைத்துமே மாறும்.
அவசரப்படாதே, நிச்சயம் உனக்கு வெற்றி மட்டுமே கிட்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவுமே உன் கர்ம வினைகளின் படிதான் நடந்து கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கையில் நீ துயரங்களை எதிர்கொண்டுதானே ஆக வேண்டும். உன் கர்மாக்களை பற்றி நீ பயப்படாதே, அதற்குத்தான் நான் இருக்கின்றேனே. உன் கர்ம பந்தத்திலிருந்து விரிந்து விடுபட உன்னால் முடிந்த அளவு பிறருக்கு நன்மையை செய். உன்னிடம் உதவிக்கு வருபவர்களை நீ உதாசீனப்படுத்தாதே. உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு உதவி செய். முடியாவிட்டால் அவர்களை புண்படுத்தி அனுப்பாதே. உன்னால் முடிந்த உதவியை நீ அவர்களுக்கு செய். அந்த தர்மமே உன்னை இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை நிச்சயம் காக்கும். உன் கர்ம வினைகளிலிருந்தும் அது உன்னை காப்பாற்றும். வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் அவரவர் கையாளும் வகையில்தான் மாறுபடும். இன்பத்தை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். துன்பம் வந்தால் சோர்ந்து போகக்கூடாது. துன்பத்தையும் இன்பமாக ஏற்று நாம் வாழ பழகி கொண்டால் அந்த துன்பம் நம்மை கண்டு அஞ்சி ஓடிவிடும். மற்றவர்கள் எல்லாரும் நிம்மதியாக சந்தோஷத்துடன் வாழ்வதாகவும் நீ மட்டுமே துயரங்களை எதிர்கொள்வதாகவும் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். அது தவறு. எல்லோருக்கும் அவரவர் வாழ்க்கையில் எல்லா விதமான துன்பங்களும் இன்பங்களும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. எல்லாம் கலந்துதான் இருக்கும். அதுதான் வாழ்க்கையும். அந்த உண்மையை நீ புரிந்து கொள். அவரவர் வாழ்க்கையின் உள்ளே சென்று பார்த்தால்தான் என்னென்ன துயரங்களை அவர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மை உனக்கு புரிய வரும். எட்டி இருந்து பார்த்தால் எல்லாமே அழகாகத்தான் தெரியும். நிலாவும் அப்படித்தான். தூரம் இருந்து பார்க்கும் வரைதான் அது அழகான வட்ட வடிவம். உள்ளே சென்று அருகே சென்று பார்த்தால்தான் தெரியும் அதற்குள்ளே எத்தனை மேடு பள்ளங்கள். அது போலத்தான் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் எல்லோருடைய வாழ்விலும் மேடு பள்ளங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். வெளி உலகத்திற்கு அவர்கள் நன்றாக இருப்பது போல் தோன்றலாம். அதனால் யாரை பற்றியும் யாருடனும் உன்னுடன் ஒப்பிட்டு பார்க்காதே. உனக்கென்று விதிக்கப்பட்டதுதான் உன்னை வந்து சேரும். அவர்களுக்கென்று விதிக்கப்பட்டது அவர்களை வந்து சேரும். அது இன்பமானாலும் சரி, துன்பமானாலும் சரி, எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டியது அவரவருடைய பொறுப்பு. அவரவருக்கு என்று எது விதிக்கப்பட்டதோ அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதனால் உன் மனதை போட்டு தேவையில்லாமல் நீ குழப்பிக் கொள்ளாதே. நிச்சயம் உனக்கு பல நன்மைகள் காத்திருக்கின்றன. யார் கைவிட்டாலும் என்னை நம்பி வந்த உன்னை நான் கைவிடவே மாட்டேன். பொறுமையையும் நம்பிக்கையையும் எந்த சூழ்நிலையிலும் நீ கைவிட்டு விடாதே. உன்னை விட்டு யார் விலகினாலும் நீ கவலைப்படாதே. எல்லாம் நன்மைக்கே என்று நீ எடுத்துக்கொள்ள பழகிக்கொள். அப்பொழுதுதான் எல்லாவற்றையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டு அடுத்தபடி எது என்று முன்னோக்கி உன்னால் செல்ல முடியும். நீங்கள் மென்மேலும் வளர்ச்சியடைந்து வாழ்வில் வெற்றி பெறப்போகின்றாய். அது கண்டிப்பாகவே நடக்கும். உனது வாழ்க்கை எல்லா செல்வ வளங்களையும் பெற்று மகிழ்ச்சியாகவே மாறப்போகிறது. உன்னுடைய வாழ்க்கையில் பல அழகிய வண்ண வண்ண பூக்களெல்லாம் பூத்து குலுங்க போகின்றது.
நிச்சயம் அது நடக்கும். இவை அனைத்தையுமே உன்னை வந்து சேரும்படி நான் அமைத்து தருகின்றேன். என் பரிபூரண அருளும் ஆசியும் அன்பும் உனக்கு வேண்டுமென்றால் நான் சொல்வது போலவே நீ செய். உன்னை உன் லட்சியங்களில் வெற்றியடையும்படி நான் உனக்கு துணையிருப்பேன். என் வார்த்தைகளை நீ நம்பினால், அப்பா சொல்வது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கு தான் என்று நீ நம்பினால் கண்டிப்பாகவே நான் சொன்னதை நீ செய்வாய். நான் சொல்வதை நீ கண் குளிர பார்ப்பாய், காது குளிர நீ கேட்பாய். உன் வாழ்வில் பல நல்ல மாற்றங்களை கொண்டு வருவதற்கே நான் இருக்கின்றேன் என்பதை நீ முழுமையாக நம்பு. உனக்கு எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நான் இருக்கிறேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. உனது எண்ணங்கள் அனைத்தும் தவறாக போய்கொண்டிருக்கிறது. அது மாயை என்ற வலையில் சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறது. உன்னை காப்பாற்றவே நான் இப்போது வந்திருக்கிறேன். நான் உனக்காக அவதரித்தவன். அனைத்தும் மாறப்போகிறது. எதிலும் நிதானமாக மட்டும் யோசித்து நீ செயல்படு. எது செய்தாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செயல்படு. உனக்கு நல்லதாக நான் அதை மாற்றி காமிக்கின்றேன். எந்த கர்மா உன்னை நெருங்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். எப்பொழுதும் எனக்கு துணையாக நீங்கள் இருங்கள் அப்பா என்று எப்போது என்னிடம் வந்தாயோ அந்த நொடி முதலே உனக்கான நல்லதுகளை செய்ய நான் ஆரம்பித்து விட்டேன். எது நடந்தாலும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ தைரியமாக இரு. எல்லாவற்றையும் நானே பார்த்து கொண்டு அதற்கான பல வெகுமதிகளை தருகிறேன்.